அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நிறைய விடயங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது குர்ஆனிய சிந்தனை தஃப்சீரிலிருந்து ஜுஸ் அம்ம அதன் நிறைய சூறாக்களுக்கான தஃப்சீர்கள் பகுதி பகுதியாக வாசித்து விளங்கக்கூடியவாறு சிறிய சிறியதாக வெளியிட்டிருக்கின்றேன். அதே நேரம் தொழுகையோடு தொடர்பான நிறைய விடயங்கள், ஏனைய பொதுவான விடயங்கள் இவ்வாறு வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் Zeena Shahabdeen யூடியூப் சேனலில் அதனை பார்த்து கொள்ள முடியும். ஃபேஸ்புக் போன்றவற்றிலும் பார்த்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அதே நேரம் நான் தற்போது தொடராக செய்து வரும் பகுதியில், அதாவது தொழுகையில் உங்களுக்கு தெரியும், எப்பொழுதும் நாங்கள் தொழுகையை உயிரோட்டமானதாக வைத்துக்கொள்ள வேண்டும். தொழுகைதான் ஒரு மூமினுக்கும் காஃபிற்கும் இடையிலான வித்தியாசத்தை எடுத்துக்காட்டுகிறது. எனவே நாங்கள் தொழுகையை உயிரோட்டமாக தொழ வேண்டும். ஏனைய எல்லா விடயங்களையும், இபாதத்தான அனைத்து விடயங்களையும் நாங்கள் உயிரோட்டமானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் மொழி பிரச்சனை. ஏனென்று கேட்டால் உங்களுக்கு தெரியும், தொழுகையாக இருக்கலாம், துவாக்கள் நிறைய நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களையும் தொழுகையிலும் நோன்பு திறந்ததும் எங்களோடு பின்னி பிணைந்ததாக இருக்கின்றது. குர்ஆனை ஓதுவதில் இருந்து அது என்ன சொல்ல வருகின்றது என்பதை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் ஓதும் பொழுது அதன் தாத்பரியம், அதாவது அதன் விளைவு எங்களை வந்தடைவதில்லை. உதாரணமாக நாங்கள் ஒரு விடயத்தை கேட்கும் பொழுது அது சம்பந்தமான தெளிவொன்று எம்மிடம் இருக்க வேண்டும். எனவே நாங்கள் அரபியில் நிறைய தொழுகையில் ஓதுகின்றோம், துவாக்களில் ஓதுகின்றோம். ஆனால் அது என்ன சொல்கின்றது என்பது நிறைய பேருக்கு, அதிகமானவர்களுக்கு விளங்குவதில்லை. அரபு மொழி தெரிந்தவர்களை தவிர ஏனையவர்களுக்கு அது விளங்காது. எனவே அதற்காக அரபு மொழியை படிப்பதும் எல்லாருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். என்றாலும் தற்போது பல வசதிகள் இருக்கின்றன, கற்றுக்கொள்ள முடியும். அல்லாமல் நாங்கள் குறைந்தது நாங்கள் ஓதும் சிறிய சூறாக்கள், தொழுகையில் ஓதும் துவாக்கள், ஏனைய சந்தர்ப்பங்களில் ஓதும் துவாக்களின் அதை என்ன சொல்ல வருகின்றது என்பதை விளங்காமல் ஓதிக்கொண்டு செல்லும் பொழுது எங்களை அறியாமலே வேறு வேறு சிந்தனைகளில் ஈடுபடுவோம். ஏனென்றால் அதன் ஆழத்தை நாங்கள் புரிந்து கொள்ளாததான் அதற்கான காரணம். நாங்கள் அதனை ஓதும் போதோ அல்லது துவாவாக பிரார்த்தனையாக அல்லாஹ்விடம் கேட்கும் போது அது எமது உள்ளத்தில் ஒரு தாக்கத்தை விளைவிக்கும். இன்னதை இதைத்தான் நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறோம், இதைத்தான் நாங்கள் தொழுகையில் ஓதுகிறோம், இவ்வாறு அதிலே எங்களுக்கு ஈடுபாடு வரும், மனது அதோடு ஒத்து போகும். கேட்கும் பொழுது எங்களை அறியாமலே கண்ணீர் வரும். ஓதும் பொழுது சில விடயங்களை விளங்கும் பொழுது கண்ணீர் வரும். உள்ளத்தில் இருப்பதுதான் எங்கள் வெளிப்படுகின்றது. ஏனென்றால் அதனை மனதால் ஈர்த்து பொறுப்போடு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு கேட்போம். எனவே அவ்வாறான நிறைய விடயங்களை சொல்ல முடியும். இவ்வாறு சூறாக்களை பொருளை விளங்குவது என்பது தர்ஜுமா, தர்ஜுமா என்பது அதன் மொழிபெயர்ப்பு, தப்சீர் என்பது அதன் விளக்கம். அது என்ன சந்தர்ப்பத்தின் போது நிகழ்ந்தது, எதனை மையப்படுத்தி சொல்ல வருகின்றது என்ற கருத்துக்களை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். அப்போது அதன் தாக்கம் மிகவும் பாரியதாக அமையும். பெற்றார்களாகிய நாங்களும் எங்களை சார்ந்தவர்கள் பிள்ளைகளை நிறைய ஊக்கப்படுத்துவோம் படிப்பதற்காக, தொழில் வாய்ப்புகளுக்கோ அல்லது தனது கௌரவத்திற்கோ படிப்பதற்கு தூண்டுவோம். ஆனால் அந்த குர்ஆனை படிக்க தூண்டும் அளவு மிகவும் குறைவு அதனோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது. எனவே நாங்கள் குர்ஆனையும் படிப்பதற்கு பிள்ளைகளை தூண்ட வேண்டும். உதாரணமாக ஏனைய படிப்பு விடயங்களோ அல்லது எங்களை உடம்பை உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்காக உடற்பயிற்சி, ஜிம் போன்ற வகுப்புகளுக்கு செல்கின்றோம், ஏனைய கற்கை நெறிகளை கற்கின்றோம், ஆங்கிலம் கட்டாய தேவையாக இருக்கின்றது என்று அதனை கற்பதற்கு முயற்சிக்கின்றோம். இவ்வாறு பல வகையில் பல முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆனால் அல் குர்ஆனை படிப்பது என்பதற்கு முயற்சிப்பவர்களின் வீதம் ஒப்பீட்டு ரீதியாக எந்த அளவு இருக்கும் என்பதை அனைவரும் சிந்தித்து பார்க்கலாம். இதற்கான ஒரு சூழலையும் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் தற்போது சோசியல் மீடியா என்னும் பொழுது அதை நன்றாக பயன்படுத்துபவர்கள் பயனடைந்து கொள்கிறார்கள், அதை முறையில்லாமல் பயன்படுத்துபவர்கள் வீழ்ந்து விடுகிறார்கள். இதுதான் உண்மை. எனவே அதனை நெறிப்படுத்துவதற்கு கூட எங்களுக்கு மார்க்க அறிவு, குர்ஆனிய சிந்தனை கட்டாயம் அவசியமாகின்றது. நாங்கள் சொல்கின்றோம், இவ்வாறு உலகம் இப்படி நடக்கின்றது, அப்படி நடக்கின்றது, சீரழிகின்றது, சோசியல் மீடியாக்களினால் பயங்கரமான விளைவுகள் ஏற்படுகின்றன என்று. அது உண்மைதான். ஆனாலும் அதற்கான வழிகாட்டல் ஒவ்வொரு வீடுகளிலும் பிள்ளைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்போது அவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அது கை கொடுக்கும். எனவே குர்ஆனை படிப்பது, ஹதீஸ்களை மாணவர்கள் நிறைய தெரிந்திருக்க வேண்டும். உதாரணமாக மலேசியா போன்ற நாடுகளில் சில பல்கலைக்கழகங்களில் ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், வைத்தியராக இருக்கலாம், சட்டத்தரணியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மார்க்கத்தை படிப்பது, குர்ஆனில் இத்தனை ஜுசுக்களை மனனமிடுவது கட்டாயம் என்ற ஒரு சட்டம், ரூல்ஸ் இருக்கின்றது. அவர்கள் துறையில் மாத்திரமல்லாமல் ஒரு வைத்தியராக இருந்தாலும் அவர் மார்க்க விடயத்தை, சட்டங்களை கற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதே நேரம் ஒரு இன்ஜினியராக, அவர் ஒரு இன்ஜினியராக மட்டுமல்லாமல் மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் கற்றுக்கொள்கிறார்கள். அதேபோல் ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், முக்கியமான இந்த இடத்தில் ஆசிரியர்களைத்தான் குறிப்பிட வேண்டும். ஆசிரியர்கள் உதாரணமாக ஒரு விஞ்ஞான பாடம் படித்துக் கொடுப்பவராக இருக்கலாம், கணித பாடம் படித்துக் கொடுப்பவராக இருக்கலாம், Tamil பாடம் படித்துக் கொடுப்பவராக இருக்கலாம். ஆனால் அவருக்கு மார்க்கத்தை பற்றி தெரிந்திருக்க வேண்டும்.
ஒரு ஆன்மீக பின்னணி ஒன்று இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த படிப்பித்தல் பூரணமாகின்றது என்று கூட கூற முடியும். ஒரு துறையை மாத்திரம் தெரிந்து வைப்பதோடு மார்க்கத்தோடு சம்பந்த அறிவையும் கற்றிருப்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இப்படியான சூழல் எமது நாட்டிலும் உருவாக வேண்டும். நாங்கள் குறைந்த பட்சம் அதற்கான வழிவகைகளை வகுப்புகள், நிறுவனங்கள் இதனை ஒழுங்குபடுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.